Sai பக்தர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் வாங்க. அதுக்கப்புறமா நான் அந்த கதை ஒரு கதையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நான் கமெண்ட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வரவங்க மறக்காமல் ஒரு சேனலுக்கு லைக் போட்டுருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஒரு ஆளாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நான் அந்த ஒரு 1 2 3 கதை இருக்குது. மூணையும் நான் எவ்வளோ சுருக்கமாக சீக்கிரமாக சொல்ல முடியுமோ நான் சொல்லி முடிச்சிருவேன். வரவங்க வந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணி கரெக்டாக 9:10. வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வரட்டும், நம்ம ஜாயின் பண்ணலாம். லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? ஒரே நிமிஷம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு நம்ம அப்பாவுக்கு காலையில் ட்ரெஸ் மாற்றுற வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதை பார்க்காதவங்க அதை பாருங்கள், இதை பார்க்காதவங்க இதையும் பாருங்கள், ரெண்டுத்தையும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு எவ்வளோ சப்போர்ட் வந்து நிறையா பேர் கொடுக்குறீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி ஒரு நிமிஷம் ஆக போகுது. எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டால் நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லோரும் வந்துட்டிங்கன்னா ஓகே. சாய் சொந்தங்கள் எல்லோரும் வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். வந்தாச்சு, வாங்க வாங்க வாங்க. லைக் போடுங்கம்மா, லைக் போடுங்க. ஒரு ஆள் பார்க்குறீங்க, லைக் போட்டு கமெண்டில் உங்கள் பேர் தெரிவிக்கவும். அந்த கதையை சொல்கிறேன். இன்னும் ஒரு 5-6 பேர் வரட்டும், சொல்கிறேன். சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறேன். சரியா? ஒருத்தர் பார்க்குறீங்க, மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். பார்க்கலாம். 35 பேர், 35 பேரும் ஒரு லைக் போட்டு பார்த்தா ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கை மென்மேலும் சிறந்து வழங்க அப்பா நம்மளுடன் இருந்து ஆசீர்வதிப்பார். கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்க அப்பா. மறக்காமல் ஒரு லைக் போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். 18 பேரும் ஒரு லைக் போட்டு பார்த்தீங்கன்னா, லைக் போட்டால் நம்ம கதையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கதை கம்மியாக தான் இருக்கும். சீக்கிரம் வந்தீங்கன்னா சீக்கிரம் முடிக்கலாம். ஒரு ஆள் லைக் போட்டால் கதை ஆரம்பம். எனிபடி வாண்ட்ஸ் டு ஒரு லைக் போடுங்க, நான் சொல்கிறேன் அந்த கதை.
இப்போ வந்து அந்த கதையை சொல்லட்டுமா? அந்த கதை என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாய்பாபா என்பவர்னா யாருன்றதை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம், சரியா? ஃபஸ்ட்டு ஸ்ரீ சாய்பாபா என்பவர் 19ஆம் நூற்றாண்டில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ஷிரடி என்ற கிராமத்தில் வாழ்ந்த ஆன்மீக குருவாகும். அதாவது பாபானா யாருன்றதை பற்றி தான் நான் இந்த டைட்டில் கொடுத்துருந்தேன். அதனால் அதை பற்றி சின்ன ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துக்கிறேன். அதாவது பாபா வந்து இந்த மகாராஷ்டிரான்ற மாநிலத்தில் அவர் வந்து பிறந்தார். கிராமத்தில் வாழ்ந்த ஆன்மீக குருவாகும். அவருடைய பிறப்பிடம் வந்து மற்றும் மதம் பற்றிய விவரம் உறுதியாக தெரியவில்லை. அவரை பற்றிய முக்கியமான விஷயங்கள்: சாய்பாபா ஹிந்து மதமும் இஸ்லாமும் இணைந்த ஒரு திருநிலையை எடுத்துக்கொண்டு வாழ்ந்தார். அவர் வந்து இந்துவும் இல்லாமல் முஸ்லீமும் இல்லாமல் கிறிஸ்தவரும் இல்லாமல் எல்லாத்துலேயும் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத சொல்கிறாங்க. அவர் சப்கா மாலிக் ஏக், அனைவருக்கும் ஒரே கடவுள் என்ற கருத்தை பிரச்சாரம் செய்தார். அதாவது அவர் வந்து எல்லாருக்கும் ஒரே ஆர்கே வாங்கம்மா, ஒரு லைக் போட்டு பாருங்க. அவர் சப்கா மாலிக் ஏக் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது அனைவருக்கும் ஒரே கடவுள் என்ற கருத்தை பிரச்சாரம் செய்தார். Thanks RK, நன்றி. வாங்க, இந்த கதையில் நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும், கடைசி வரையும் இருங்க. அவர் பக்தியில், சேவையில் மற்றும் சகோதரி பண்பில் நம்பிக்கை வைத்தார். அதாவது பாபா அவர் பக்தியிலையும் இருக்கட்டும் சேவையிலையும் இருக்கட்டும் எல்லாத்துலேயும் வந்து, அதாவது எல்லாத்துலேயும் அவர் வந்து நல்ல பிரச்சாரம் செய்தார். அவர் பக்தி இல்லையா இருக்கட்டும், சேவையிலையா இருக்கட்டும், சகோதர பண்பு, அதாவது யாரை பார்த்தாலும் சகோதரன் சகோதரியாக ஏற்றுக்கிறதா இருக்கட்டும், அவர் வந்து நம்பிக்கை வச்சார். சாய்பாபா அனைவருக்கும் சமம், ஜாதியற்ற ஆன்மீகம், கருணை மற்றும் தியான வாழ்க்கையை வலியுறுத்தினார். அதாவது வந்து எப்படி சொல்கிறது, சாய்பாபா அனைவருக்கும் சமம். அதாவது சாய்பாபா வந்து எல்லாருக்கும் சமம். இங்கே சாய் பக்தர்கள் நிறையா பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் யாருங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், நான் கடைசியாக படித்து சொல்கிறேன். ஜாதியற்ற ஆன்மீகம், கருணை மற்றும் தியான வாழ்க்கையை வலியுறுத்தினார். அதாவது சாய்பாபா அனைவருக்கும் சமம், எல்லாருக்கும் எல்லார் வாழ்க்கையிலையும் சாய்பாபா இருக்கார். ஜாதியற்ற ஆன்மீகம், அதாவது மதம், இனம், ஜாதி, மொழி வேறுபாடு, கருத்து, ஆண் பெண், அந்த அந்த பாலின பாகுபாடு இல்லாமல் கருப்பு வெள்ளைன்ற அடையாளம் இல்லாமல், இனம் இல்லாமல் எல்லாரையும் ஒன்றா பார்த்துருக்காரு. ஆன்மீகம், கருணை மற்றும் தியான வாழ்க்கையை வலியுறுத்தினார். தியானத்திலே வாழ்க்கையை வலியுறுத்தினார். சாய்பாபா என்றால் என்ன? சாய்பாபானா யார்? வணக்கம். ஓகே, நான் சொல்கிறேன். சாய்பாபா என்றால் என்ன? சாய்பாபா என்பவர் புனிதமானவர், பிதா அல்லது துறவி என பொருள். சாய்பாபானா பிதா அல்லது துறவி என்பதுதான் அதோட பொருள். என்ன சொல்கிறாங்கன்னா, சாய்பாபா வந்து ஒரு தூய்மையானவர், அவர் ஒரு ஏழ்மையானவர். அவர் வந்து அந்த துவாரகாமாயில வந்து விளக்கேற்றுறதுக்கு அவங்க அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எண்ணெய் கொடுக்க மாட்டேன், அதாவது விளக்கேற்ற எண்ணெய் வேணும், திரி வேணும், திரி இருக்குது, எண்ணெய் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு முடிவெடுக்கிறாங்க. அந்த துவாரகமாயே இருந்து போயிடுது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அந்த விளக்கை ஏற்றுறதுக்காக எண்ணெய் இல்லைன்னா ஏற்ற முடியாது. ஒரு நாள் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு கொடுத்தா நம்மளுக்கு காசு சம்பாதிக்க முடியாது, நம்மளுக்கு லாபம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த எண்ணெய் வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அன்றைக்கி நைட்டு எல்லோரும் முடிவு பண்ணுறாங்க. அடுத்த நாள் வந்து பாபா கேட்குறப்போ எங்கள்கிட்ட எண்ணெய் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பாபா என்ன பண்ணுறாரு, அவர் அந்த தண்ணியில் வந்து அந்த திரியை போட்டு விளக்கை ஏற்றி துவாரகாமாயை ஒளிர வைத்தார் பாபா. அதனால்தான் பாபா வந்து புனிதமானவர்னு சொல்லி சொல்கிறாங்க. பாபா என்பது அன்பாக தந்தை என்ற பொருள். அதாவது பாபானா அப்பாவாகவும் இருக்கலாம், அம்மாவாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது சாய்பாபா என்பது புனித தந்தை அல்லது பக்தர்களின் ஆன்மீக வழிகாட்டி என்றதாக கொள்ளலாம். அதாவது புனித தந்தை, நான் சொன்னேன் இல்லையா, அப்பா மாதிரி இருக்காருன்னு, பக்தர்களின் ஆன்மீக வழிகாட்டி, அதாவது பக்தர்களுக்கு ஆன்மீக சம்பந்தமாக வழிகாட்டுறது என்றதாக கொள்ளலாம். சாய்பாபாவோட முக்கிய அம்சம், அருள்மிகு சாய்பாபா நிச்சயமாக உணவளித்தவர். அதாவது சாய்பாபா வந்து உணவில்லாதவங்களுக்கும் இவரோட உணவை வந்து எப்படி சொல்ற, உணவை வந்து அளிக்கிறாரு, குணப்படுத்தியவர். நோயில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாலும், கொடிய நோயாக இருந்தாலும் பாபா நினச்சாருன்னா அது கண்டிப்பாக நோய் இல்லாமல் நோயை குணப்படுத்திடுவார். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் பாபா குணப்படுத்திடுவார். மற்றும் அதிசயங்களை நிகழ்த்தியவர் என பலர் நம்புகிறார்கள். அதாவது நிகழ்த்தியவர் என நிறைய பேர் நம்புகிறாங்க. அவரை ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் என பல்வேறு மதத்தவர்கள் வழிபடுகிறார்கள். அதாவது ஹிந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும் என பல்வேறு மதத்தவர்கள் வழிபடுகிறார்கள். எந்த மதமும் இல்லை, மதம் ஜாதி மதம்லாம் வந்து வேறு வேறு இருந்தாலுமே எந்த மதமும் ஒன்றும் இல்லை, எல்லா மதத்துலேயும் ஒரு வெவ்வேறு இதுவாக விளங்குறாரு. அதனால வந்து பாபா எல்லாரும் வழிபடுறாங்க. ஷிரடி சாய்பாபா ஆலயம் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றது. இதுதான் வந்து கடைசியாக சொல்கிறது முக்கிய அம்சம் என்னன்னா, Shirdi Saibaba ஆலயம் வந்து உலகம் முழுவதும் இருக்குது. அதாவது மகாராஷ்டிராவில் ஒன்று இருக்கா, இப்போ சென்னையில் வந்துருச்சு, கன்னியாகுமரியில் இருக்குது, அப்புறம் வந்து திருவெறும்பூர், இப்போது இங்கே ரீசெண்டாக தென்ஷிரடியில் கூட இருக்குது. தென்ஷிரடியில் பாபா கோயில் இருக்குது, இங்கே திருச்சியில் இருக்குது, எல்லாத்துலேயும் வந்துருச்சு. எல்லாத்துலேயுமே பாபாவோட கோவில் வந்துருச்சு. ஆர்கே ஓம் சாய்ராம். இன்னைக்கு வந்து வேலையை முடிச்சிட்டோம். இன்றைக்கி நான் நினச்ச மாதிரி எல்லோரும் வந்தாங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஹாய் ஆர்கே சரி சாய். இவர் வந்து எதுக்கு இந்த மாதிரிலாம் அயன் மெசேஜ் போடுறாருன்னே தெரில. தீபா ஹலோ, வாங்கம்மா வாங்க, ஒரு லைக் போடுமா தீபா. அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் வணக்கம், இனிய இரவு வணக்கம் ஆர்கே. நன்றி சாய், எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. ஓகே, நான் பண்ணுறேன். தீபா ஓம் சாய்ராம். வாங்க, என்னாச்சு? வேறு யாராவது இருக்கீங்களா? ஆர்கே சொல்லுங்கள், இந்த கதை எப்படி இருந்தது? அற்புதத்தெல்லாம் பற்றி பார்க்கலாம். ஆனால் டைம் இருக்குது, டைம் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், டைம் இருக்கும். ஏன்னா வந்து 11 நிமிஷம் தான் ஆகுது. அதனால் நம்ம அற்புதத்தையும் பார்த்துருவோம், சும்மா இருக்கிற நேரத்தில். 9 வரைக்கும் நான் லைவ் கட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? பாபாவோட பொன்மொழிகள் பார்க்கலாம், ஒரு நிமிஷம் இருங்க. சரி, இப்போ நம்ம பார்க்கலாமா? சாய்பாபாவோட பொன்மொழி தூய தமிழில் நான் சொல்கிறேன். அது வந்து மராட்டியில் இருக்கும் புக்கில். அதை வந்து நான் இப்போ தமிழில், தூய தமிழில் சொல்கிறேன், ஓகேவா? சம்பவங்களை நான் ஒழுங்குபடுத்துகிறேன், நீங்கள் சஞ்சலப்படவே வேண்டாம். அதாவது நீங்கள் கஷ்டப்படவே வேணாம், நான் எல்லாத்தையும் நான் பண்ணிக்கிறேன், என் மேல் நம்பிக்கை வையுங்கள். பாபா மேலே யார் நம்ம ரொம்ப நம்பிக்கை வைக்கிறோமோ அது வந்து பாபா நிறைவேற்றி கொடுக்குறாரு. சங்கடங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். நம்பிக்கையும் பொறுமையும் என் மீது வைத்திருங்கள். இது சாய்பாபாவின் ஒரு முக்கிய அடித்தள வார்த்தைகள். அதாவது நம்பிக்கையும் வச்சுருக்கணும், பொறுமையும் வச்சுருக்கணும். என் மீது வைத்திருங்கள். அதாவது பாபா மீது நம்ம நம்பிக்கையும் பொறுமையும் வச்சோம்னா சாய்பாபாவோட ஒரு முக்கிய அடித்தளம், அதாவது பேஸ்மெண்ட்டாக இருக்கும். பேஸ்மட்டம், அதாவது வீடு கட்ட வந்து இப்போ ஒரு பேஸ்மட்டம் தேவைப்படும் இல்லையா? அதே மாதிரி நம்பிக்கையும் பொறுமையும் பாபா மேலே நம்ம வச்சோம்னா அதுவே ஒரு அடித்தளமாக ஆணிவேராக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. உனது சுமைகளை என்னிடம் கொடு, நான் அது பார்த்து கொள்கிறேன். அதாவது நம்மளோட கஷ்டங்கள் சுமைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம பாபா கோயிலில் போய் பாபா முன்னாடி உட்காந்து இந்த மாதிரி எனக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா ஆமாம் தீபா, இதுதான் நான் ஸ்டோரி. நான் தான் டைட்டிலில் சொல்லியிருப்பேனே, சாய்பாபானா யார், என்றால் என்ன, அவரோட முக்கிய அம்சம், இதெல்லாம் பற்றி சொல்லியிருப்பேனே. ஆமாம், அதான் இதே தான் தீபா, இதே தான். அதை முடிச்சிட்டேன். அதனால் பொன்மொழிகள் சொல்லிகிட்டு இருக்கேன். இருங்க, நான் கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு என்னென்னு. சம்பவங்களை நான் ஒழுங்குபடுத்துகிறேன், நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், என்மேல் நம்பிக்கை வையுங்கள். ஆமாம் ஆமாம், இது உண்மைதான். இது நான் சொல்ல, பாபா சொல்லியிருக்காரு. ஓகேவா? நம்பிக்கையும் பொறுமையும் என் மீது வைத்திருங்கள். இது சாய்பாபாவின் இரு முக்கிய அடித்தள வார்த்தைகள். நம்பிக்கைன்றது நம்மளுக்கு ஒரு வார்த்தை, பொறுமைங்கிறது இன்னொரு வார்த்தை. அதனால தான் சேர்த்து ரெண்டு வார்த்தைங்கிறத சொல்கிறாங்க. உனது சுமைகளை என்னிடம் கொடு, நான் அதை பார்த்து கொள்கிறேன். அதாவது நம்மகிட்ட ஏதாவது கஷ்டங்கள், பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம பாபா கோயிலில் போய் முன்னாடி பாபா முன்னாடி ஒரு ஆர்த்தியில் உட்காந்துட்டு, பாபா இந்த மாதிரி என்கிட்ட இந்த கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்தை நீ எனக்கு வந்து போக்கி தரணும், எனக்கு இந்த கஷ்டம்லாம் நீங்கணும், எனக்கு நீங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனமுருகி வேண்டணும்னா அது கண்டிப்பாக நடக்கும். சரியா? அதனால தான் பாபா வந்து என்கிட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் கொடு, சஞ்சலப்படாத, பயப்படாத, உனக்கு ஏதாவது துன்பம் வந்துச்சுன்னா அதை பற்றி பயப்படக்கூடாது, அதை எதிர்த்து நிற்கிற திறமை வந்து நம்மளுக்கு இருக்கணும். அதுதான் பிரச்சனை. நான் என்னை நம்பும் என் பக்தர்கள் ஒருபோதும் விட்டு விட மாட்டேன். இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்க்குற லைவ்ல இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக இதை நோட் பண்ணணும். என்னன்னா அதாவது நம்ம பாபாவை நம்புகிறோம் அப்படின்னா அவர் வந்து என் பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன், அதாவது அவரோட பக்தர்களாகிய நம்மளை கைவிட மாட்டேன் அப்படிங்கிறத இதை சொல்கிறாரு. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக இது வாழ்க்கையில் ஒரு குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் உண்மையாக பொய்யான்றதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதில் இருக்கிறத வந்து நம்பும் என் பக்தர்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். அதாவது அதில் ஏதாவது நம்மளுக்கு தப்பு இருந்துச்சுன்னா அதை திருத்திக்கணும். திருப்பி அதே தப்பை நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது வந்து சரியில்லை. அதனால் வந்து அவரை நம்ம நம்பிட்டோம், அவர்கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம், அவர்கிட்ட எல்லாத்தையும் நம்ம பிரார்த்தனை சொல்லிட்டோம்னா அதோட அங்கேயே விட்டுருங்க. அவர் வந்து பாபா எந்த நேரத்தில் என்னென்ன செய்யணுன்றது அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் வந்து மகான்களின் அதிபர் அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால தான் பாபா வந்து எல்லாரும் வழிபடுறாங்க. சரியா? அதனால தான் சொல்கிறாங்க, நீயும் உன் கடமையை செய், மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். நம்மளோட கடமையை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம்னா மீதி எல்லாமே பாபா அவரோட கடமையை அவரோட இடத்துலேருந்து அவர் செஞ்சிருவார். இப்போது நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம், நம்மளால் முடிஞ்ச முயற்சியை வந்து நம்ம பண்ணுவோம். முடியல அப்படின்னா பாபா நம்மளுக்கு அவரோட சைட்லேருந்து அவர் முயற்சி பண்ணுவார். அதை தான் அஞ்சாவது பாயிண்டில் சொல்கிறாங்க. எப்போதும் உண்மையை பேசு, நன்மையை செய், தடையை கற்பித்துக்கொள். அதாவது என்னன்னா, எப்போதும் உண்மையவே பேசணும், நம்ம பொய் சொல்லக்கூடாது. நம்மளுக்கு ஏதாவது தேவை, ரொம்ப அவசரமாக நம்ம பொய் சொல்லணும், எப்படி சொல், லைக் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அதில் நம்ம பொய் சொல்லி தான் தப்பிச்சாகணும் அப்படின்னா வேறு வழி இல்லாமல் நம்ம பொய் சொல்லி தான் ஆகணும். நன்மையே செய், அதாவது எல்லாருக்கும் 4 பேருக்கு நன்மையை செய்யணும். அதே மாதிரி துன்பத்தை வந்து ஏற்றுக்கலாம். அதாவது ரொம்ப துன்பமாக இருந்தால் அதை பாபாட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி பாபா எனக்கு இந்த மாதிரி துன்பம் நடந்துச்சு, அதுலேருந்து நான் விடுபடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. அதே மாதிரி தடையை கற்பித்துக்கொள். எவ்வளோ தடை வந்தாலும் அந்த தடையிலேருந்து நம்ம எப்படி வந்து அதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கணும். இப்போது நம்ம தோத்துட்டோம், ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரன்னிங் ஒரு ஓகே, ஒரு ஓட்ட வீரன் இருக்கான், அதாவது ஓடுற அத்லெட்டிக் இருக்கான். அவன் வந்து ஓடிட்டே இருக்கான், நல்லா ஓடுவான். ஆனால் வந்து திடீர்னு அவன் ஃபைனல்ஸில் மீன்ஸ் எலிமினேட்டரில் வந்து தோத்துடுறான். தோத்துட்டு அவன் என்ன தெரியுமா கற்றுக்குவான், நம்ம எதனால் தோத்தோம் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு இது கற்றுக்குவான். ஓ, அப்போ நம்ம இதனால தான் தோத்துட்டோம், இனிமேல் நம்ம அடுத்த ரவுண்டில், அதாவது அடுத்த மேட்ச்லேருந்து நம்ம தோக்கக்கூடாது, அதுலேருந்து தடையிலேருந்து அந்த இடத்துலேருந்து நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு தான் அடுத்த தடவை நம்ம இந்த முறை தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் வந்து சொல்கிற ஆறாவது பாயிண்ட்டு. சரியா? ஏழாவது பாயிண்ட் என்னென்னா, அனைத்து உயிர்களும் ஒரே ஆதியிலிருந்து வந்தவை. அதாவது எல்லா உயிரும் வந்து மனிதனா, அதாவது ஓகே, அனைத்து உயிர்களும் ஒரே ஆதியில், அதாவது ஒரே இது மனுஷ பிறவியிலேருந்து தான் எல்லாரும் வந்திருக்கோம். அதனால் அனைவரும் சமம் என்பதை கூறும் சொல். அதாவது அனைத்து உயிர்களும் ஒரே ஆதியிலிருந்து வந்தவை, அனைவரும் சமம் என்றும் கூறும் சொல். எல்லாரும் ஒன்றுன்றத இந்த வார்த்தை மூலியமா பாபா சொல்றாரு. நீ ஏன் பயப்படுகிறாய், நான் இருக்கிறேன் இல்லையா? நம்ம ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா அதுலேருந்து நம்ம வந்து பயப்படக்கூடாது. நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம தப்பு செஞ்சுருக்கோமா தப்பு செய்யலையான்றது நம்மளுக்கு தெரியணும். தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம பயப்படவே வேண்டாம். நான் இருக்கிறேன் இல்லையா, பாபா இருக்கிறப்ப நம்மளுக்கு என்ன பயம்? இது சாய்பாபாவின் மிக பிரபலமான ஒரு சொல். This is notice point. ரெண்டாவது பாயிண்ட்டு சொல்லிட்டேன், இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீ ஏன் பயப்படுகிறாய், நான் இருக்கிறேன் இல்லையா, இருக்கிறேனா இல்லையா? அதாவது நம்மளுக்கு ஒரு துன்பம் வருது, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பாபா நினைப்பாரு, ஒரு துன்பம் வந்துருச்சு, இல்லை வந்து நான் தேவைப்படுவேனா படமாட்டேனா, நான் இருக்கேனா இல்லையான்றது ஏன் நம்ம என்னோட பக்தர்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பார். அப்புறம் வந்து என்னை நினைத்து கொண்டிரு, நான் உன்னுடன் இருப்பேன். அவரோட நாமம் ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் ஜெய் சாய்ராம் சொன்னாலும் சரி, இல்லைன்னா ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயின்னு சொன்னாலும் சரி, ஓம் ஸ்ரீ சாய்நாத்தாய நமஹா, உங்களால் எவ்வளோ முடியுமோ நல்லா சொல்லுங்கள். பாபாவோட மந்திரத்தை சொன்னீங்கன்னா நான் உங்களோட இருப்பேன், நீ ஏன் பயப்படுற, என்னை நினைத்து கொண்டிரு, நான் உன்னுடன் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பாபா சொல்கிறாரு. அழுகையில் இல்லை ஆனந்தம், பக்தியில் தான் சாந்தி. அதாவது நம்ம கண்ணிலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரக்கூடாது. ஆனந்தம் வந்து பக்தியில் இருக்கணும். பக்தியில் இருந்துச்சுன்னா சாந்தி, அதாவது முக்தி அடையலாம். அதாவது சைலண்ட்டாக போகலாம், அமைதியாக நம்ம லைஃப்பை ஓட்டலாம். எந்த வித தடங்கள் சர்ச்சைகள் எது வந்தாலும் அதெல்லாம் கடந்து நம்ம பாபாகிட்ட போய், பாபா உங்களுக்காக நான் இந்த மாதிரி செய்கிறேன், நீங்கள் இதை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம செய்யலாம். நிறையா விஷயம் இருக்குது. இதுதான் இருக்குது அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுக்கு பாபா வந்து எக்கச்சக்கமான ஒவ்வொரு லைஃப்லேயும் நிறையா டேர்னிங் பாயிண்ட் கொடுத்துருக்காரு. அந்த டேர்னிங் பாயிண்ட்டை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோன்றதுல தான் நம்மளோட திறமையும் இருக்குது, அறிவு இருக்குது, செயல் இருக்குது, எல்லாமே ஆல்வேஸ் எல்லாமே இருக்குது. நம்ம அந்த இப்போது பாபா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாருன்னா அதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக எப்படி பயன்படுத்திக்கிறோம், நம்ம எதை கரெக்டாக செய்கிறோமோ அதுதான் இதில் வந்து முக்கியம். எப்படி சொல்கிறது, இப்போ வந்து எனக்கு நல்லா யூடியூப்பில் வீடியோ போட வரும், எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிது, இந்த மாதிரி பாபாவோட வீடியோ போட்டால் இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இவ்வளோ லைக்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நான் அதை வந்து என்னோடய கான்செப்ட் படி நான் எப்படி இதை யூஸ் பண்ணி நான் எப்படி வந்து சப்ஸ்கிரைபரை தேர்த்த முடியுமோ அந்த லெவலில் இறங்கி நான் என்னோடய வேலையை செஞ்சால் தான் அதுக்கேற்ற பலன் வந்து எனக்கு கிடைக்கும். அதுதான் சொல்கிறேன், பாபா ஒரு முறை இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாருன்னா தயவு செஞ்சு யாரும் விட்டுறாதீங்க. அதை நம்மளால் எவ்வளோ முறை கடைப்பிடிக்க முடியுமோ, எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க. கடைசியில் தோத்தாலுமே பிரச்சனை இல்லை, அடுத்த தடவை நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம தைரியமாக இருக்கிறதுல தான் நம்மளோட தன்னம்பிக்கையும் இருக்குது, விடாமுயற்சியும் இருக்குது, வெற்றியும் இருக்குது. அதாவது இப்போது ஒரு இதுலேருந்து நம்ம தோக்குறோன்னா அதுலேருந்து வெளியே வரப்போ மனசு கஷ்டமாக இருக்கும். ஐயோ இதுலேருந்து தோத்துட்டோமே, இதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வருதுன்னு, ஏன் தோத்தோம், எதனால் தோத்தோம், நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தாலே அடுத்த தடவை நம்ம தோக்க மாட்டோன்ற நம்பிக்கையும் விடாமுயற்சியும் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்துடும். அந்த விவேகத்திலே நம்ம அடுத்த முறையும் ஜெயிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நம்ம கமெண்ட்ஸ் படிப்போம். எல்லாம் முடிச்சிட்டோம். இந்த கதை உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ அந்த கதை லைக் பண்ணிடுங்க. கமெண்டில் வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம். இன்றைக்கி சொன்ன கதை எப்படி இருக்குன்றத கமெண்டில் கருத்து தெரிவிக்குங்க. நான் வந்து கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன், சரியா? நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை, ஓகே, இதெல்லாம் படிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஆர்கே உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுமா? பண்ணுறேன், தயவு செஞ்சு பண்ணுறேன். நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க, பண்ணிடுறேன். தாய் மண்டி அமர், நீங்கள் சொல்வது உண்மையா? கண்டிப்பாக உண்மைதான், இல்லை உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். சாய்பாபா அனைவரும் ஆசீர்வதிக்கணும், கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார் Sairam. Gayathri sister hi, Varun hi, Gayathri sister hi, Om Sairam வாங்க. தீபா ஓம் சாய்ராம், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. காயத்ரி சிஸ்டர் நீங்களும் ஃபஸ்ட்டு. ஓம் சாய்ராம். பொண்ணு ராகம் ரங்கம் ஓம் சாய்ராம் வாங்க. லைக் சப்ஸ்கிரைபா ரொம்ப thank you. Om Sairam. இன்னும் ரெண்டு பேர் இருக்கீங்க, ரெண்டு பேரில் ஏதாவது இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தீபா, காயத்ரி சிஸ்டர், ஆர்கே, இன்னும் வேறு யாராவது இருந்தீங்கன்னா சொல்லலாம் இந்த கதை எப்படி இருந்ததுன்னு.
எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இல்லைன்னா இன்னொரு ஒரு கதையை ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் நாளைக்கு வந்து சொல்கிறேன் லைவில். சரியா? இந்த கதை மாதிரி இன்னொரு கதை நான் நாளைக்கு சொல்கிறேன். சரியா? எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் நான் லைவை கட் பண்ணிக்கிறேன். சரியா? தீபா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த கதை. 4 பேர் பார்க்குறீங்க, 4 பேர் கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Nice, I like it. Thank you, thanks Deepa, thank you. Gayathri sister இருக்கீங்களா? காயத்ரி சிஸ்டர் இருந்தீங்கன்னா கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆர்கே இருந்தீங்கன்னா கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Please share story link. இந்த லைவ்ல தான் ஸ்டோரியாக இருக்குது. இந்த லிங்க் தான் நான் முன்னாடியே அனுப்பியிருக்கேன் தீபா, நம்ம இதில் போட்டிருக்கோமே அதனால். Om Sairam, I am from Maharashtra. Very good, very good. Anshul குட்லே வந்துட்டீங்களா? சூப்பர், லைவுக்கு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். Thank you. Like போட்டாச்சா? நன்றி. ஸ்டோரி லிங்க் நான் ஆல்ரெடி உங்கள் நம்ம சாய் குரூப்பில் போட்டிருப்பேன், அதிலே இருக்கு. அதில் பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டோம். ஓகே, ஸ்டோரி லிங்க் போட்டிருக்கேன் அதில் குரூப்பில் இருக்கு. அன்சு குட்லே இருக்கீங்களா? மகாராஷ்டிராவா? பாபா பார்த்தீங்களா? ஷீரடி போனீங்களா? ஷீரடியில் போய் பாபா பார்த்தீங்களா? பாபா என்ன சொன்னார்? பிளெஸிங்ஸ் பண்ணியிருப்பார். நிறையா சலுகைகள்லாம் கொடுக்குறப்ப நம்ம அதை அப்பப்போ மேக்ஸிமம் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு நிறையா சலுகைகள்லாம் வரும். அதனால தான் சொல்கிறது, எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீர்கள் அப்படிங்கிறது தான். Oh, okay okay okay, thank you. Sai சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இதுவரை பொறுமையாக இருந்து காத்திருந்து, பொறுமையாக காத்திருந்து லைவ்ல வந்து கலந்துக்கிட்டு பாபாவோட கதையெல்லாம் கேட்டதுக்கு ரொம்ப அனைவருக்கும் சாய் பக்தர்கள், சாய் சொந்தங்கள், சாய் சகோதர சகோதரிகள், என்னை விட மூத்தவர்கள், பெரியார்கள் எல்லோருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை இந்த சாய் நல்ல நேரத்தில் அன்புடன் மகிழ்வுடனும் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை நேரம் வந்து ரொம்ப பொறுமையாக வந்து இல்லை லைவுக்கு வந்து நம்ம சாய் சொந்தங்கள் நிறையா பேர் வந்திருந்தீங்க, வாழ்த்துக்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா காயத்ரி சிஸ்டர், தீபா, ஆர்கே, அன்சல் குத்லே, இன்னும் ஒரு 2 பேர் இருக்காங்க, இன்னும் ஒரு 2-3 பேர் இருப்பாங்க. யார் பொன்னுரங்கம், நெக்ஸ்ட்டு வந்து தாய்மந்தி, ஆர்கே. சொன்னேன்னா எல்லாரும் வந்து ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துட்டீங்க. இதே மாதிரி நாளைக்கு லைவ்லேயும் கலந்துக்கோங்க. லைவ் வந்து எப்போன்றதை நான் குரூப்பில் போட்டு விட்றேன். இந்த இனிய வேளையில் இனிய தருணத்தில் உங்களிடமிருந்தும் பாபாவிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி. சொல்கிறீங்க ஸ்டோரி. நன்றி நன்றி. நாளைக்கு நான் லைவ்ல திருப்பி வரேன். அதுவரை உங்களிடமிருந்தும் பாபாவிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நாளைக்கு டைம் வந்து தெரியல, நான் சொல்கிறேன். நாளைக்கு நான் வரேன். அதுவரை உங்களிடமிருந்தும் பாபாவிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். See you, tata, good night. சரிங்களா? நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். பாய். லைவ் கட் பண்ணிக்கிறேன். தீபா பாய் பாய். நாளைக்கு லைவுக்கு வந்துருங்க எல்லாரும், சரியா? ஓகே, நாளைக்கு எல்லாரும் வந்துருங்க. நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். நன்றி, வணக்கம். Bye bye, thank you, see you, tata, bye bye. நன்றி.